வணக்கம். மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு ஆயிரம் விளக்கு மேற்கு பகுதி இளைஞரணி சார்பிலே நடைபெறக்கூடிய முத்தமிழறிஞர் கலைஞருடைய 102வது பிறந்த நாள், ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டமாக மிக சிறப்பான நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆயிரம் விளக்கு மேற்கு பகுதி இளைஞரணியின் துணை அமைப்பாளர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் அபித் நகர் சுரேஷ் வெங்கடேசன் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய ஆயிரம் விளக்கு மேற்கு பகுதி செயலாளர் ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் அன்பிற்குரிய அண்ணன் வினோத் வேலாயுதம் அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அனைவரையும் ஒருங்கிணைத்து 7 நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக நடத்தி முடித்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் வழக்கறிஞர் பிரகாஷ் அவர்களே, 112வது வட்ட செயலாளர் சகோதரர் வரதைத்தா பரி அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணியின் துணை அமைப்பாளர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று பெருமை சேர்க்கக்கூடிய வட்ட செயலாளர்களே, அனைத்து அணிகளினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, மாவட்ட பிரதிநிதிகளே, வட்டக்கழக பிரதிநிதிகளே, நிகழ்வில் இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சகோதரர் முரசொலி ஸ்ரீதர் அவர்களே, காந்தி ராஜேஷ் அவர்களே, எனக்கு முன்னால் மிக சிறப்பானதொரு உரையாற்றி என்னதான் நீங்கெல்லாம் பேசுறீங்கன்னு பாத்துறேன்னு அனைத்தையும் பேசி முடித்து பார்ப்பதற்கே நிகழ்ச்சியாக இருந்தது. அப்படி ரொம்ப சாதாரணமா இளம் பேச்சாளர் அப்படின்னு சொன்னாங்க. அவர் இளம் பேச்சாளர் என்பதை தாண்டி அமர்ந்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், தமிழ்நாடு முழுவதும் 17,000 இளைஞர்கள் பேச்சு போட்டியில் பங்கேற்றார்கள். 17,000 பேரிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 182 பேரில் சகோதரி ஜோதி ஒருவர் என்ற செய்தியையும் பதிவு செய்து நேரத்தின் அருமை கருதி பேசி சென்றிருக்கக்கூடிய சென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் சென்னை பெருநகர மாநகராட்சி பணிகள் நிலைக்குழு தலைவருமான ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் சிற்றரசு அவர்களே, ஆயிரம் விளக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு கலைஞர் இந்த 2 பெயர்களையும் நீங்கள் உச்சரிக்கும் போதெல்லாம் வள்ளுவர் கோட்டத்தை நம்மால் மறக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அப்படி மறைக்க நினைத்த கலைஞர் பெயரை, வள்ளுவர் கோட்டத்தை மீண்டும் புது பொழிவுடன் தமிழ் மக்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் எழிலன் நாகநாதன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும், ஆங்காங்கே நின்று செவிமடுக்கக்கூடிய தமிழீழ சொந்தங்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சார்பிலே அன்பு வணக்கம். அருமை தோழர்களே, ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் தொடங்கணும்னு நினைக்கிறேன். வழக்கமாக கடமையாற்றும் காவல்துறை அதிகாரிகள்னு சொல்லிட்டு தொடங்குவோம். ஏன்னா அவர்கள் கடமையாற்றி கொண்டிருப்பார்கள். நிகழ்ச்சி இங்க நடக்குதுன்னு சொன்னா ரொம்ப நேரமா ஒருத்தவங்க பிரச்சனை பண்றாங்கன்றப்ப காவல்துறை அதிகாரிகள் மேடைக்கு அருகில் நின்று கடமையாற்ற வேண்டும் என்ற என்னுடைய அன்பான வேண்டுகோளை விடுத்து தொடங்குகிறேன். என பேசுற பேச்சாளர்களுக்கு இங்க அவரை இது பண்ணுங்க இவரை இது பண்ணுங்கன்றது வேலை கிடையாது. இது உங்களுடைய வேலை, எங்கள் வேலை கருத்துக்களை பரிமாறுவதுதான் என்பதை அன்போடும் தாழ்மையோடும் சொல்லி என் உரையை தொடங்குகிறேன். அருமை தோழர்களே, இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. எவ்வளவு சிறப்பான நிகழ்ச்சின்னு கேட்டீங்கன்னா, எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் நாங்க போவோம், இளம் பேச்சாளர்கள் வருவாங்க. உங்களை எத்தனை பேருக்கு அது தெரியும்னு தெரியல, அதுக்காக நான் சொல்றேன். இந்த இயக்கம் என்ன பண்ணுச்சு? கலைஞர் மறைந்து விட்டார், 102வது பிறந்த நாள். நானே இது எத்தனாவது கூட்டம்னு எனக்கு நினைவில்லை, அவ்வளவு கூட்டம் பேசுறோம். எதுக்குங்க பேசணும்? பெரியார் செத்து போயிட்டாருன்னா பாதி பேர் நம்ப மாட்டாங்க, சிலையை பார்த்து பயப்படுறாங்க. இந்த தலைவர்கள்லாம் என்ன பண்ணாங்க? எதுக்கு எப்ப பார்த்தாலும் திராவிடம் பெரியார்ன்றீங்களே, என்னத்தை கிழிச்சிங்க? லிட்டரலா கேட்கணும்னா பசங்க அப்படிதானப்பா கேட்பீங்க, சும்மா ஆகும்னா உங்க பேர்ல எழுதிக்கிறீங்க, என்ன பண்ணீங்க? என்ன பண்ணோம்னா, 100 வருஷத்துக்கு முன்னாடி உடனே போயிட்டீங்களா 100 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு. ஏன்னா வரலாறு தெரியாததுனாலதான் வரவங்களெல்லாம் தலைவரா ஏத்துக்கிட்டு இருக்கோம். அதனால சொல்றேன், 100 வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் கூட்டத்துக்கு வர முடியாது, பேச முடியாது, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கதை. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி கூட பெண்கள் நிகழ்ச்சிக்கு வருவாங்கன்னு சொன்னா அவங்கள அனுப்பி வைக்கிறதுக்கு வீட்டுல ரொம்ப யோசிப்பாங்க. இந்த இயக்கம் வந்து ஒரு புரட்சி பண்ணுது. என்ன புரட்சின்னு கேட்டீங்கன்னா, தந்தை பெரியார் சொல்லுகிறார், பெண்களே உங்களுக்காக ஆண்கள் பேசணும்னு நினைச்சீங்கன்னா அதை விட பிற்போக்கு ஒண்ணும் கிடையாது, நீங்களே பேசுங்கன்னார். அடுத்த கட்டம் என்ன ஆச்சுன்னா, திராவிடர் இயக்கத்தில் பெண்கள் பேச வந்தார்கள். இப்ப அது எப்படி மாறி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அம்மா நீ பேசுமா, கீழே உட்கார்ந்து நான் பாக்குறேன்னு அருமை சகோதரி ஜோதியுடைய இணையர் கீழே உட்கார்ந்து கூட்டத்தை கைத்தட்டி ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இது வந்து ஓவர் நைட்ல ஒபாமா ஆகிற கதையெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு மாற்றம் வேணும், அப்படிதானே? இளைஞர்கள் இருக்கீங்கல்ல, கடைசி வரைக்கும் நான் பேசுறது கேக்குதுல்ல, எல்லாருக்கும் மாற்றம் வேணும்ல தோழர்?
மாற்றம் வேணும்ல தம்பி? ஆமா, ஏதோ ஒரு மாற்றம் வேணும். இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி உடனே அந்த மாற்றம் வந்துடணும். கிண்டுன உடனே கிடைக்கிற மேகி மாதிரி அந்த மாற்றம் வந்துடணும். இப்ப என்னதான் உங்களுக்கு எல்லாம் மாற்றம் வேணும்னு கேட்டா அதுக்கு நம்ம கிட்ட பதில் இல்ல. ஆனால் நான் இப்போது சரியா 5 செய்தி மட்டும்தான் என்ன மாற்றம் இந்த தமிழ் சமூகத்தில் வந்திருக்கு, எதுக்காக திமுகவை ஆதரிக்கணும், எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது, ஏன் ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லி இந்த அணியின் பக்கம் நிற்கணும். எனக்கு முன்னால் பேசிய எல்லாரும் எல்லா திட்டங்களையும் சொல்லிவிட்டார்கள், முதல்வருடைய சாதனைகளை சொல்லிவிட்டார்கள், கலைஞருடைய சாதனைகளை சொல்லிவிட்டார்கள். இப்ப எனக்கு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரும்ப திரும்ப தமிழ் சமூகத்திடம் ஒரு செய்தியை நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன அண்ணா அவர் பேசட்டும், நீங்க உட்கார்ந்துருங்க. நன்றி அண்ணா, நீங்க முன்னாடி வந்துருங்க, அவர் பேசட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்கட்டும், நீங்க வந்து உட்காருங்க. இல்ல அதான் அவரை வந்து உட்கார சொல்றேன் நான். அருமை தோழர்களே, இந்த செய்திகள் எல்லாம் முன்வரிசையில் இருக்கக்கூடியவங்களுக்காக கிடையாது. ஏன்னா இந்த இயக்கத்தில் இவர்கள் எல்லாம் எப்படி வார்த்தெடுக்கப்பட்டிருக்கார்கள்னு சொன்னா, மேடைக்கு வந்த உடனே ஐயா வந்து மேடைக்கு வந்தாங்க, தள்ளாடிட்டு வந்தாங்க. அவங்க வந்த உடனே பிரகாஷ் அண்ணன் எழுந்து அவருக்கு வழிவிட்டு அவரை அமர வைத்தார்கள். இப்படி தள்ளாடு அப்படியே வயசுல ஒண்ணுமே முடியாது, பேசுவதற்கு நாக்கெல்லாம் உளரும். தள்ளாத வயதாக இருந்தாலும் சரி, பேச முடியலனாலும் பரவாயில்ல, தொண்டையில கடைசி சொட்டு தண்ணி இருக்கிற வரைக்கும், உடம்புல லாஸ்ட் உயிர் நாடி கடைசி உயிர் மூச்சு இருக்கின்ற வரை கருப்பு சிவப்பு கொடியை தான் தாங்கி பிடிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூத்தவர்களும் எங்களை போல ஊர் ஊரா போய் பேசுறீங்களே, எதுக்கு பேசுறீங்கன்னு எங்களை பார்த்து கேட்டா ஒரே ஒரு காரணத்துக்காக தான். பதவி, சுகம், சுயநலம், பணம் வரும், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு பக்கம் இதெல்லாம் வர வர இன்னொரு பக்கம் இருள் வாழ்க்கையில சூழ்ந்துகிட்டே இருக்கும். அப்ப இதெல்லாம் விஷயம் கிடையாது. எதுக்காக பேசுறோம்னு சொன்னா, தந்தை பெரியார் சொன்னார், நன்றி என்பது பெற்றவர்கள் காட்ட வேண்டியதை தவிர கொடுத்தவர்கள் எதிர்பார்க்க வேண்டியதல்ல. இந்த இயக்கத்தால் நாங்கள் பெற்றிருக்கிறோம், இந்த இயக்கத்தால் பலனடைந்திருக்கிறோம், அதனால் இந்த இயக்கத்திற்காக பேசுகிறோம். அப்படி என்னங்க வாங்குனீங்க நீங்க? உங்களுக்கு என்ன செஞ்சாங்க பெரியார், அண்ணா, கலைஞர், முதல்வர் இவங்கெல்லாம் உங்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னா, இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கீங்கல்ல பசங்க, அதாவது இளைஞர்கள், நீங்க எல்லாருமே எனக்கு தெரிந்து ஏறக்குறைய பின்வரிசையில இருக்கவங்க 20ல இருந்து 30 வயசுக்குள்ள இருப்பீங்க, அப்படிதானே தோழர்? ஆமா. இவ்வளவு நேரம் நீங்க பேசிட்டு இருந்திருக்கலாம், நான் பேச விட மாட்டேன், என்கிட்ட தான் நீங்க பேசணும். 20ல இருந்து 30 வயசுக்குள்ள இருப்பீங்களா? சரி. இப்ப திமுகவா எங்களுக்கு வாட்ஸ்அப்ல வேற வேற மாதிரி வருதுங்க, அதெல்லாம் நாங்க நம்ப முடியாது. புதுசா வரவங்களா அவர் தாங்க அண்ணன் தாங்க மாற்றத்தை கொண்டு வர போறாரு அப்படின்னு நம்மை அறியாமல் ஒரு மமதையில இருப்போம், இல்ல ஏதோ ஒண்ணுல இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கப்ப 25 வயசு 30 வயசு வரைக்கும் வாழ்க்கையை பத்தி நமக்கு கவலையே இருக்காது. 25 வயசுல உங்களுக்கு எல்லாம் பொண்ணு பார்ப்பாங்க, இல்ல நீங்களே யாரையாவது லவ் பண்ணுவீங்க. அப்படி லவ் பண்றப்ப பொண்ணு வீட்டுல அந்த பொண்ணு என்ன சொல்லணும்னா, டேய் ஏதாவது வேலைக்கு போடா, அப்பதானே எங்க வீட்டுல வந்து பேச முடியணும், அப்படிதானே? ஆமா. இல்ல உங்க அப்பா அம்மாவே பொண்ணு பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, தம்பி வேலைக்கு போடா, இப்படியே உங்க கூட சேர்ந்து பொய் பேசிக்கிட்டு வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மெசேஜை பார்த்துட்டு பிஜேபி கூடயும் அண்ணன் தம்பிங்களோடய சுத்திக்கிட்டு இருக்காதப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப சொந்த அப்பா அம்மா 25 வயசு ஆனோட நம்ம வாழ்க்கையை பற்றி ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு கவலை வரும். பிறந்த உடனே ஐயோ இந்த பிள்ளைய பெருசாக்கிடணும்னு கவலை வராது. நம்ம சரியா இல்லைன்றப்ப அந்த கவலை வரும். ஆனா ஒரு இயக்கத்திற்கு, ஒரு தலைவருக்கு, தமிழ் சமூகத்தில் நான் செத்து போனாலும் பரவாயில்ல, எனக்கு பிறகு வரக்கூடிய தலைமுறை ஒருத்தர் கூட உருப்படாம போயிடக்கூடாதுன்னு கவலைப்பட்ட இயக்கத்திற்கு பெயர் திராவிடர் இயக்கம். அதற்காக திட்டங்கள் தீட்டிய தலைவருக்கு பெயர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். கலைஞர் ஒரு நாளும் நம்ம கிட்ட ஓட்டு எதிர்பார்க்கல, இதெல்லாம் செஞ்சா நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு கலைஞர் கால்குலேட்டிவா எதையும் பண்ணல. ஒருவேளை கால்குலேட்டிவா அவர் பண்ணியிருந்தாருன்னா மீண்டும் மீண்டும் அவர்தான் முதல்வராக வந்திருப்பார். அப்ப அவருக்கு என்ன கவலை இருந்துச்சு, என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா, தமிழ் சமூகத்தை சுத்தி பாக்குறாங்க. சுத்தி பாக்குறப்ப பாதி பேர் படிக்கல. ஏன் படிக்கலன்னு கேட்டா காசு இல்ல, பணம் இல்ல, அதெல்லாம் கிடையாது. கீழடியில படிச்சிருந்தோம்ல, கீழடியை தோண்ட தோண்ட எழுத்து வருது, பானையிலிருந்து எழுத்து வருது. எழுத்தறிவு கொண்டவர்கள் தமிழர்கள், மார்கட்டி சொல்லிக்கிறோம்ல.
கீழடி தாய்மடி எல்லாம் பேசுறோம்ல, அந்த பெருமை எதுக்கு வருது? கீழடியில நம்ம ஜாதிகாரவங்களா இருந்தாங்கன்னா, கீழடியில நம்ம மதத்துக்காரவங்க இருந்தாங்கன்னா கிடையாது. கீழடியில் அனைவரும் சமமாக இருந்தார்கள் என்பதற்காக தான் கீழடியை தமிழர்கள் தூக்கி பிடிக்கிறார்கள். இப்ப கீழடியில எழுத்தறிவு இருந்துச்சு, திருவள்ளுவர் படிச்சிருக்காரு, ஔவையார் படிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் படிச்சப்ப பெரியார் இல்ல, கலைஞர் இல்ல. அப்புறம் எப்படி நாங்கெல்லாம் படிச்சதுக்கு பெரியார் காரணம்ன்றீங்க? மதிவதனையும் ஜோதியும் படிச்சதுக்கு எப்படி பெரியார் கலைஞரும் காரணமா இருக்க முடியும்? அண்ணன் டாக்டர்னா எப்படி இந்த இயக்கம் காரணமா இருக்க முடியும்? கேள்வி சரிதான தோழர்? சரியான கேள்வி. கீழடியில் பெரியார் இல்லை, அண்ணா இல்லை, கலைஞர் இல்லை, திருவள்ளுவரும் ஔவையாரும் படிக்கிறப்ப இவங்கெல்லாம் இல்லை. இப்ப நாங்கெல்லாம் படிச்சதுக்கு மட்டும் நீங்க காரணம்னு காதுல பூ சுத்துறீங்களா அப்படின்னு எங்களை பார்த்து நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். அந்த கேள்விக்கு என்ன பதில்னு கேட்டா, கேள்வி சரியானது. கீழடி, திருவள்ளுவர், ஔவையார் எல்லாரும் படிச்ச சமூகத்தில் ஆயிரம் விளக்கு மேற்கு பகுதியில நின்னு கூட்டம் கேட்டுக்கிட்டு இருக்க நம்ம தாத்தாவும் பாட்டனும் எந்த காலேஜ்ல PhD படிச்சாங்க, இல்ல எந்த காலேஜ்ல BA படிச்சாங்க, இல்ல எந்த ஸ்கூல்ல 12வது முடிச்சாங்க? ஏன் முடிக்கல? 3000 வருஷத்துக்கு முன்னாடி படித்த தமிழர்கள், திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர், ஆத்திச்சூடி எழுதிய ஔவையார், இவங்கெல்லாம் படிச்சப்ப இந்த ரோட்ல ஏதோ ஒரு இடத்துல தள்ளுவண்டி கடை வச்சிருக்கவரோட பாட்டி ஏன் சார் படிக்கல? அதுக்குதான் பதில். அவர்களெல்லாம் படித்த போது ஆரிய பார்ப்பனியம் இங்க வரல. உங்க தாத்தாவும் என் தாத்தாவும் படிக்கிறப்ப ஆரிய பார்ப்பனியம் இங்க வந்துச்சு. வந்தது சாதாரணமா வரல. இன்னைக்கு புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஆரியம்னா என்னன்னு தெரியுமான்னு நமக்கு தெரியல. ABCD மாதிரி ஐயோ ஆரியம்னா என்ன அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு போய் சொல்லுங்க. நான் தைரியமா வந்து அந்த சிவப்பு சட்டை பார்த்து, ஆனா நீங்க உங்க பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒண்ணு வேண்டாம், இங்க அக்காவை பார்த்து, அக்கா நாளையில இருந்து நீங்க கட்சி கூட்டத்துக்குலாம் வர முடியாது அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? நீ யாரு சொல்லன்னு கேட்பாங்கல்ல. நீ யாரு சொல்லன்னு என்னையவே கேட்கிறப்ப வேறு ஒரு இனம், வேறு ஒரு மொழி பேசக்கூடியவர்கள், நமக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. அவங்க வந்து நீ படிக்க கூடாதுன்னு சொன்னப்ப ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் சரிங்க சாமி அப்படின்னு கும்பிடு போட்டுட்டு குனிஞ்சு நின்னாங்க. ஒரு தலைவர் தான் கேட்டாரு, உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், அப்பாலே போ என்று சொல்லி ஆரியத்தை அலற வைத்து திராவிட சமூகத்தை, தமிழ் சமூகத்தை மானமும் அறிவும் கொண்ட சமூகமாக மாற்றியது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் என்ற தலைவர்.
பெரியார் கண்ட கனவை நிறைவேற்றுவதற்கு ஒரு தலைவர் வேணும்ல. நீங்கெல்லாம் இப்ப கலைஞரோட போட்டோவை பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு முதலமைச்சர் இருந்தார் போல, அவர் இறந்துட்டாரு, அவரை பத்தி பேசுறீங்கன்னு நினைக்கலாம். நான் உணர்வு பூர்வமாக சொல்லுகிறேன், மனதின் அடியாழத்திலிருந்து சொல்லுகிறேன். அருமை தோழர்களே, நாகப்பட்டினம் மாவட்டம் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பக்கத்துல திருமருகல்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல இதே மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்துக்கு நான் போனேன். கார்ல என்ன கூட்டிட்டு போனவங்க ஒரு டீச்சர். நல்லா கேட்டுக்கங்க, இளைஞர்கள் கேட்டுக்கங்க. அவங்க பின்னாடி உட்கார்ந்துட்டு என்கிட்ட பேசிட்டே வராங்க. ஒரு பொண்ணு, ஒரு 13-14 வயசு இருக்க பாப்பா, ரெட்டு ஜடை, ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே இருக்கு, கலர் ட்ரெஸ் போட்டுட்டு சைக்கிள்ல போகுது. இது ஒரு விஷயமாங்க? சைக்கிள்ல ஒரு குழந்தை போறது விஷயமா? இந்த அம்மாவுக்கு பூரிப்பு தாங்கல. என்கிட்ட அங்க பாருங்க, அந்த பாப்பாவை பாருங்க, பாப்பாவை பாருங்கன்னாங்க. நான் எனக்கு புரிஞ்சுது, அப்ப அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு செய்தி இருக்குன்னு. அம்மா ஏங்கம்மா அவ்வளவு சந்தோஷப்படுறீங்கன்னு கேட்டேன். அருமை தோழர்களே, இளைஞர்களே, சந்தோஷப்பட்ட அம்மா ஒரு டீச்சர், அவங்களுக்கு வயசு ஏறக்குறைய 50 இருக்கும். ஏங்க நீங்க சந்தோஷப்படுறீங்கன்னு கேட்டா அந்த அம்மா சொன்ன பதில் இட்டுக்கட்டி நான் சொல்ல முடியாது, இத்தனை மீடியா இருக்காங்க. அவங்க சொன்ன பதில், அவங்களுக்கு 13 வயசு இருக்கப்ப அவங்க அண்ணன் சைக்கிள்ல ஏறி உட்கார்ந்துருக்காங்க. ஆசை வந்திருக்கு அந்த குழந்தைக்கு, சைக்கிள்ல ஏறி உட்கார்ந்துருக்காங்க. அதை பார்த்து அவங்க பெரியப்பா வந்து சைக்கிளோட தூக்கி வீசினாராம். அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு, பொம்பளை பிள்ளை என்னத்துக்கு சைக்கிள் ஓட்டுறேன்னு கேட்டிருக்காரு. இது அவங்க சொல்லிட்டாங்க, முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு அவங்க அரசு பள்ளியினுடைய ஆசிரியர். இந்த கூட்டத்துக்கு போக போக எனக்கு நினைவு எங்கெங்கயோ போய் நான் அங்கு சொன்ன செய்தியை இங்கு சொல்லுகிறேன். அவங்களுக்கு 50 வயசு இப்பன்னா ஏறக்குறைய 34 வருஷத்துக்கு முன்னாடி, 36 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குமா, 40ன்னு வச்சுப்போமே. 40 வருஷத்துக்கு முன்னாடி சொந்த மகள், பெரியப்பானா சொந்த பிள்ளை தானே, சொந்த பிள்ளை சைக்கிள் ஓட்டுறதை தாங்கிக்க முடியாத பெரியப்பா இருக்க ஊர்ல, இருந்த ஊர்ல, இன்னைக்கும் இருக்க ஊர்ல, தான் பெறாத பிள்ளைகளுக்கு காவல்துறையிலும் ராணுவத்திலையும் வேலை வேணும், சொத்துல சம உரிமை வேணும்னு 100 வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட இயக்கத்திற்கு பெயர் திராவிடர் இயக்கம். தலைவர் தந்தை பெரியார். பெரியார் கண்ட கனவை யார் நிறைவேற்றினார்கள்? நிறைவேற்றுவதற்கு யாருக்கு துணிச்சல் வந்தது? பெண்களை காவல்துறையில் நியமித்து பெண்களுக்கு தகப்பன் சொத்தில் சரிசமமான உரிமையை தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். கலைஞரை உச்சி முகந்து பாராட்டக்கூடிய நேரத்தில் முதல்வருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். இது ஒரு ப்ராசஸ். நீங்க மந்திரம் போட்டு முட்டை தயாரிச்சு விட்டு ஜீபூம்பா போட்டு அந்த மாற்றம் கிடையாது. பெரியார் நினைக்கிறார், கனவு காண்கிறார், கலைஞர் சாதிக்கிறார். அதற்கு ஒருபடி மேல போய் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதல்வர் என்ன பண்றாருன்னா, பெண்கள் பெயரில் சொத்தை பதிவு செய்தால் 1% உங்களுக்கு கட்டணம் கிடையாதுன்றாங்க. இதெல்லாம் எந்த மாநிலத்துல யோசிக்க முடியும்? பெண்களை பற்றி இவ்வளவு யோசிக்க வேண்டிய தேவை என்ன? இதெல்லாம் நான் பேசுறப்ப உங்க எல்லாருக்கும் ஆத்திரம் வரணும், உங்க எல்லாருக்கும் கோபம் வரணும். ஏன் கோபம் வரணும்னா, இதெல்லாம் பண்ணி பண்ணி தான் பொம்பளை பிள்ளை ஓவரா வாய் பேசுது, அதுக்கு பிடிச்சதை பண்ணுது அப்படின்னு உங்களுக்கு ஆத்திரம் வரணும். இளைஞர்களுக்கு இன்னும் கோபம் வரும், எதை கேட்டாலும் அவ அவளுக்கு பிடிச்சதான் பண்றா, இதுல நீங்க வேற அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு சொல்றீங்களேன்னு. அப்பதான் நீங்க யோசிக்கணும், இவர்கள் யாருக்கு செய்தார்கள் என்றால் அமர்ந்து கேட்கக்கூடிய இளைஞர்களுடைய அம்மாவுக்கும் அக்காவுக்கும் உங்களுடைய செல்ல மகளுக்கும் உரிமை வாங்கி தந்த இயக்கத்திற்கு பெயர் திராவிடர் இயக்கம். அந்த தலைவருக்கு பெயர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். சரி, இதெல்லாம் பண்ணிட்டீங்க, தமிழ்நாட்டுல பிரச்சனையே இல்லையா? அவ்வளவு பிரச்சனை இருக்குங்க. பேஸ்புக் வாட்ஸ்அப்பை திறந்தோம்னா காலையில் எழுந்த உடனே பல்லு விளக்கி முகம் கழுவுறாங்களோ இல்லையோ, திமுகவுக்கு எதிராக போஸ்ட் போடுறாங்க, சிஎம் திட்டி போஸ்ட் போடுறாங்க, கலைஞரும் பெரியாரும் செத்துட்டாருன்னா நம்ப மாட்டேன்றாங்க, அவங்களும் இழுத்து போஸ்ட் போடுறாங்க. இப்ப இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு நாங்க என்னத்துக்கு திமுகவை ஆதரிக்கணும்? அந்த கேள்வியை இளைஞர்கள் பேச வர எல்லா திமுக காரங்க கிட்டையும் கேட்கணும். நீங்க கேட்டாங்கன்னா நாங்க பதில் சொல்ல முடியும். என்ன பதில்? பிரச்சனை இருக்கா? ஆமா. 0% வைலன்ஸ், 0% கிரைமே இல்லைங்க, குற்றமே இல்லைங்க அப்படின்னு உலக நாடுகள்ல போய் நீங்க தேடினீங்கன்னா கடல்லையே இல்லை. மனிதர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் அதை நீங்கள் தேட முடியாது. அப்ப இதெல்லாம் இருக்கிறப்ப ஏன் முதல்வரை ஆதரிக்கிறோம், திமுக ஆதரிக்கிறோம்னா, பிரச்சனை நடந்துருச்சு சார்னு தகவல் வந்தா, ஓ அப்படியா, நாளைக்கு காலையில நான் டிவியை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லாம பிரச்சனை நடந்ததை உறுதி செய்து பிரச்சனையில் அதிகாரிகளின் பக்கம் நிற்காமல் சாமானிய மக்களின் பக்கம் நிற்பதால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சரை ஆதரிக்கிறோம். பிரச்சனை நடக்கிறப்ப அதிகாரிகளை காப்பாற்ற வேண்டும், ஆளும் வர்க்கத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு நினைச்சா அதற்கு பெயர் அதிமுக, அமித்ஷா திமுக. மக்களோடு நிற்பேன் என்று சொன்னால் அதற்கு பெயர் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நிரூபித்திருக்கிறார். இப்ப யோசிச்சு பாருங்க, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி மாறி முதல்வர் வந்து 2021 தேர்தல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சுதான் தேர்தலை சந்தித்தார்கள். திமுக காரவங்களுக்கு தெரியும், இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், ஆதிக்கவாதிகளும் வேண்டாம் அடிமைகளும் வேண்டாம், அதுதான் அந்த ஸ்டேட்மெண்ட். ஆதிக்கவாதிகள் யாரு? பிஜேபி. அடிமைகள் யாரு? மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அன்கோ. அதை அதிமுக சொல்ல வேணாம், எடப்பாடி பழனிசாமி அன்கோன்னு வச்சுப்போம். இவர்கள் எல்லாரையும் ஒரே வரிசையில் நிறுத்தி ஏன் பார்க்கணும்? இவங்க எல்லாரையும் தனித்தனியா நம்ம டார்கெட் பண்ணலாமேன்னு கேட்டா, நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், 2026 தேர்தலில் இரண்டு அணிதான் போட்டி போடுகிறது. மும்முனை, நாலு முனை, அஞ்சு முனைலாம் இல்ல, அது சும்மா டிவி விவாதத்துக்கு வச்சுக்கலாம். ரெண்டே முனைதான். ஒரு முனைக்கு பெயர் பிஜேபி காவி கொடி தாங்கிய ஆரிய அணி, இன்னொரு அணிக்கு பெயர் கருப்பு சிவப்பு கொடி தாங்கிய திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான திராவிட அணி. இந்த ரெண்டு அணியில சண்டை நடக்க போகுது. இந்த சண்டை தேர்தலுக்கானதா? கிடையாது. இந்த தேர்தல் இல்லைன்னா அடுத்த தேர்தல். அரசியலுக்கு வருகிற போது எல்லா தேர்தலையும் ஜெயிக்கணும்னா யாரும் கட்சி ஆரம்பிக்க மாட்டாங்க. பேரறிஞர் அண்ணா கட்சி ஆரம்பிச்சப்ப வாருங்கள் தம்பிகளே தேர்தலுக்கு போவோம்னு சொல்லல, சிறைக்கு போவோம்னு கூப்பிட்டாரு. தந்தை பெரியார் இன்னும் ஒரு படி மேல போய் இயக்க ஆரம்பிச்சப்ப என்கிட்ட வந்தேன்னா 10 பைசா லாபம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் இயக்க ஆரம்பிச்சார். கலைஞர் உங்களை எல்லாம் அழைத்த போது எல்லா தடவையும் நம்ம தான்ப்பா ஜெயிப்போம் வாங்கப்பா அப்படின்னு கூப்பிடல, உடன்பிறப்புகளே சமத்துவத்தை பேசுவதற்கு வாங்கன்னு கூப்பிட்டாரு. முதலமைச்சர் இன்னும் ஒரு படி மேல போய் கூப்பிடுறாரு, இது தேர்தலுக்கானதல்ல, அடுத்த தலைமுறைக்கானது, ஓர் அணியில் வந்து நில்லுங்கள் கூப்பிட்டாச்சா? இப்ப நாங்க எதுக்கு அந்த அணியில நிக்கணும்? இளைஞர்கள் கேள்வி, எதுக்கு நிக்கணும்னா இரண்டு சம்பவங்களை சொல்றேன்பா, ரொம்ப உங்களுக்கு நெருக்கமான சம்பவங்களை சொல்றேன். ஜாலியா விளையாடிட்டு இருக்கீங்க, போன்ல நம்மளுடைய இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இப்படி நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறப்ப இந்த மகிழ்ச்சிக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, 3வது படிச்சு, 5வது படிச்சு, 8வது படிச்சு, 12வது படிச்சு, காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால யாராவது பார்த்து கேட்டாங்கன்னா என்னப்பா படிக்கிற அப்படின்னு கேட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா கவனிங்க. என்னப்பா படிக்கிறேன்னு கேட்டா, நான் பிஏ படிக்கிறேன், பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கிறேன், காமர்ஸ் படிக்கிறேன், எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கேன், பிஇ படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பெருமையா சொல்லலாம். உங்க அப்பா அம்மா இதே வயசுல இருக்கிறப்ப அவங்க கிட்ட போய் என்னங்க பண்றீங்கன்னு கேட்டா